ஒரு தடவை அப்துல் கலாம் சார் வந்து சென்ட் ஜோசப் காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்தார். நான் திருச்சி எஸ்பியாக இருக்கும்போது கலெக்டர் நானும் அவர் அழைச்சிட்டு போன ஒரே காரில். கலெக்டர்கிட்ட கேட்டார், என்ன கலெக்டர் சார், ஏன் இந்த இந்திய பெற்றோர்கள்லாம் பணம் பணம் பணம்னு பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கறதுக்காக அலையிறாங்க? அவர் டப்புன்னு சொன்னாரு, உள்ள உருப்படாம போயிட்டா நம்ம கொஞ்சம் சேர்த்து வச்சா அவன் நிம்மதியா இருப்பான்ல, அதுக்காக தான். உடனே அவர் சொன்னாரு, அவன் நல்லா இருந்தாக்கா அவன் சம்பாரிச்சுக்க போறான், அவன் மோசமா இருந்தா எல்லாத்தையும் அழிச்சிட போறான், பிள்ளைய நல்லா வளர்க்குற வழியை பாருங்க. யான்னு அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு முன்னால் கவலைப்படாதீர்கள், பிள்ளைகளுக்கு முன்னால் கோபப்படாதீர்கள். எதற்காக சொல்லுகின்றேன் என்றால், கோபம் என்பது உளவியல் ரீதியாக ஒரு இயலாமையினுடைய வெளிப்பாடு, அவ்வளவுதான். நீங்க கோபப்படுறதுனால எதையும் சாதிக்க முடியாது. ஒரு வன்முறைக்கு இன்னொரு வன்முறை தீர்வாகாது. அதை போலவே கவலைப்பட வேண்டாம்னு ஏன் சொல்றேன்னா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். நாளைய பொழுதை இறைவனுக்கு அழுத்தி நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு, உனக்கும் கீழே இருப்பவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. எதுக்காக கவலை பண்ணோம்? இது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு.